தனுசு ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசி உங்க ராசி அதிபதியே குரு பகவான் தான் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே மாறக்கூடிய ஒரு கிரகம் அப்ப அவரே நான்காம் அதிபதியும் ஆகிறார் இப்ப இருக்கக்கூடிய வீடு எதுன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் இது மிகப்பெரிய ஒரு யோக காலகட்டங்கள் ஒவ்வொரு பார்வைக்கும் குருவுக்கு வந்து மூணு அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் மிகப்பெரிய யோகம் இந்த ஏழாம் பார்வை மட்டும் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நேரடி பார்வை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அதற்கப்பறம் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத அமைப்பு அப்போ இந்த ஏழாம் பார்வையாக குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை தொழில் பண்றதுல ஒரு நல்ல லாபங்கள் போனாலும் போனாலும் பண வரவு ஒரு மதிப்பு உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேசாம இருக்கிறது ஒரு நல்ல தெய்வீக அனுகிரகம் கிடைப்பது தெய்வத்தினுடைய சக்திகள் கிடைப்பது அதே போல பாருங்க குரு ராசியை பார்க்கும் பொழுது கெட்ட நபர்களுடைய சவகாசத்தை விளக்கி விடுவது அதே போல நல்ல நண்பர்கள் நல்ல உறவுகளுடைய தொடர்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே உங்களுக்கு நான்காம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா அப்ப நான்காம் அதிபதியாக ஏழாம் வீட்டுக்கும் லக்னாதிபதி அதாவது ரத்னத்துக்கும் எடுத்துக்கலாம் ராசிக்கும் எடுத்துக்கலாம் அப்ப ஒன்னு மற்றும் நான்காம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் திருமணம் கைகூடி வருவது எதிர்பார்த்த வரன் கை வந்து சேர்வது பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் ரெண்டாவது குரு ராசியை பார்க்கும் பொழுது நீங்க என்ன பரிகாரம் பண்றீங்களோ என்ன வழிபாடுகள் பண்றீங்களோ அது பல உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது இது வந்து குரு ஏழில் இருந்தால் இந்த ராசி இந்த அதிபதி இந்த ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு பலன் இப்போ அடுத்தது நான் சொல்ற மாதிரி இந்த ராசி சக்கரத்தை பாருங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறது பாருங்க அந்த கிரகம் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை குரு கொடுப்பார் அங்க இருக்கக்கூடிய இருளை விளக்கி ஒளியை ஏற்படுத்தி கொடுப்பார் முதல்ல ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதி குரு அப்ப குருவைவே குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்க ஜாதத்தில் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல குரு இருந்து விட்டால் நகை சேரும் சொத்து சேரும் பண வரவு ஏற்படும் குரு குருவை பார்க்கும் பொழுது குழந்தை கண்டிப்பா பிறக்குங்க அதே போல பெரும் பணம் வந்து சேரும் மதிப்பு மரியாதை அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல மாற்றம் இல்ல ஒரு ஊர் தலைவர் அந்த நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய லெவல்ல வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்போ அவரே நாலாம் அதிபதியுமாகறதுனால என்ன பண்ணுவாரு உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள ரொம்ப வருஷமா வீடு வாங்க முடியல ரொம்ப வருஷமா வண்டி வாகனங்கள் வாங்க முடியல இடம் வாங்க முடியல கையில காசு இருக்கு ஆனா பணம் இருந்தாலும் கூட அது அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள அது எல்லாமே பணமும் கை வந்து சேரும் அதே போல சொத்துக்களும் கை வந்து சேரும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்கும் ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா பணம் கையில இருக்கும் ஆனா இடம் அமையாது சொத்து அமையாது அதே போல பாத்தீங்கன்னா நல்ல இடம் சொத்துக்கள் வரும் ஆனா பணம் கையில் இருக்காது ஆனா இப்போ இந்த குரு குருவை பார்த்தால் இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார் ரெண்டுமே உங்க கை வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒரு சொத்து பிராப்தம் அசட் ஏதாவது ஒண்ணு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கறத அமைப்புங்க அடுத்தது பாருங்க சனி பகவான் இந்த சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் குரு பார்த்தால் குரு சனியை பார்த்தா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்மகத்தி தோஷம் பிராமணரை வென்ற கொன்ற தோஷம் அல்லது பிராமணரை சபித்த தோஷம் தோஷம் வரும் குழந்தைகளை கொடுமைப்படுத்தினா பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படிங்கறதுல ஒரு சில விதிகள் உண்டு அப்போ இந்த குரு சனியை பொழுது இந்த தோஷங்கள் விலகும் இது சார்ந்து உங்க ஜாதத்துல பிரம்மகத்தி தோஷம் இருக்கா அப்ப இந்த காலகட்டங்களை பரிகாரம் பண்ணி பாருங்களேன் அந்த பிரம்மகத்தி தோஷம் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும் அப்போ அவர் யாரு உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி அப்போ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு பொருளாதார வளர்ச்சி செய்கின்ற தொழில் நல்ல லாபங்கள் பண வரவு குடும்ப ஒற்றுமை காரிய மூன்றாம் இடங்கிறது காரிய ஜெயம்னு சொல்றோம் அப்ப காரிய ஜெயம் உண்டாகுவது சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இந்த செவ்வாயை குரு பார்த்தால் குரு பொதுவாக செவ்வாய் பார்க்கும்போது குரு மங்கள யோகமா வேலை செய்யும் குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்துக்களை வாங்க வைக்கோ அதே போல பெயர் புகழோட வாழ வைக்கோ நல்ல ஒரு சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஒரு மைண்டை ஏற்படுத்தி கொடுக்கும் அதிகாரத்தன்மை தன்மை எல்லாமே இந்த குரு செவ்வாயை பார்க்கும்போது இருக்கும் ஒரு போஸ்டிங்ல இருந்து மேல் போஸ்டிங் போறது அப்ப எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்க ஜாதத்துல இது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இயங்கும் அப்படிங்கறது அமைப்பு அப்ப பொதுவா இது ஒரு செவ்வாய் குரு பார்க்கும்போது ஒரு பொதுவாக நம்ம சொன்னாலும் கூட ராசிக்கு அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி ஆகிறார் இது லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாயை குரு பார்த்தால் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கனாலும் கூட குழந்தை உண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் இடங்கிறது குல தெய்வம்னு சொல்றோம் அப்ப குல தெய்வத்தை கண்டுபிடிக்கிறது குல தெய்வ கோயிலுக்கு ரொம்ப வருஷம் போகாம இருக்கிறீங்க நேர்த்திக்கரன் பண்ணி பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டங்களை போய் பண்ணும் பொழுது நிச்சயமாக நிவர்த்தியாகும் குல தெய்வ வழிபாடு பல வகையான நன்மைகளை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அவரே பன்னிரெண்டாம் அதிபதிமாகறாரு செவ்வாய் அப்ப தீர்த்த யாத்திரை அதே போல குடும்பத்தோடு சென்று சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு நிம்மதியான உறக்கம் பயணத்தின் மூலமாக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கிறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பனிரெண்டாம் இடம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய அந்யூனத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப கணவன் மனைவி அந்யூனியமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரன் யாரு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்போ இந்த சுக்கரனை குரு பார்த்தால் பொதுவா சுக்கரனை குரு பார்த்தா கோடீஸ்வர யோகம் பண புழக்கம் உண்டு லக்ஸரியா வாழ்வாங்க நீட்டா இருப்பாங்க அழகா இருப்பாங்க லட்சுமி கடாட்சமா இருப்பாங்க அந்த குரு சுக்கரனை பார்க்கக்கூடிய பலன் அப்போ இப்போ கோச்சாரப்படி குரு சுக்கரனை பார்த்தால் நிச்சயமா உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த ஒரு வருடமாவது இந்த லட்சுமி கடாட்சம் ஏற்படுறது தெய்வ அனுகிரகம் கிடைப்பது அதே போல பாத்தீங்கன்னா பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கறது திடீர் வருமானத்தை கொடுக்கறது அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னா கடனை விளக்குறது நோயை விளக்குறது நல்ல மருத்துவர் நல்ல மருந்துகள் கிடைப்பது அரசு வருமானத்துக்கு அரசு வருமானம் வருவது அரசு எக்ஸாம் எழுதுவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே அவ நல்ல லாபங்கள் கிடைப்பது உயர் பதிவுகள் கிடைப்பது டிரான்ஸ்பர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ப்ரமோஷன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கனாலே உங்களுக்கு அதீத பஸ்ட் லாபம் மூத்த சகோதரன் இது இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு புதன் இந்த புதன் யாரு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி அப்போ இந்த புதனை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு விபரீதமாக ராஜயோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் திருமணம் கைகூடி வரும் ஏழாம் இடங்கிறது திருமணம் தானே முதல்ல அப்ப திருமணம் கைகூடி வரும் எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா ஏழாம் இடங்கிறது திருமணம் மட்டும் இல்லாம பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு புதன் பார்ட்னர் போடுறதுக்கும் புதன் தான் வருவார் சொந்த தொழில் பண்றதுக்கும் புதன் தான் வருவார் அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படிங்கறது போடுறதா பார்ட்னர் போடலாமா அல்லது சொந்த தொழில் பண்ணலாங்கிறது அமைப்பு இப்போ இந்த ரெண்டு அதிபதி இந்த ரெண்டு வீட்டுக்கும் ஒரே அதிபதி தான் புதன் அப்ப அவரே குரு பார்த்தால் நிச்சயமாக பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் இயங்கும் தொழில் வளர்ச்சி உண்டு தொழில் முடங்கி போனாலும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு சக்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்ப புதனை குரு குரு சம்பந்தப்படும் பொழுது குருவையும் குரு பார்த்தாலும் புதனையும் குரு பார்த்து விட்டாலும் பண வரவு தொழில் வளர்ச்சி ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது இருக்கின்ற இடத்துல விரிவுபடுத்துறது புதிய நபர்களை சந்திப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியாக பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கறதுனால ஒருத்தருடைய கர்மா என்ன அப்படிங்கிறது பத்தாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்தையும் வச்சுதான் நிர்ணயம் பண்ணுவோம் அப்போ உங்களுக்கு யார் அதை பண்றாருன்னா புதன் தான் அப்ப அந்த புதன் இருக்கின்ற இடத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பார்த்து விட்டால் குருவினுடைய தொடர்பு ஏற்படுத்தி விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு முற்பிறவியினுடைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் இந்த சூரியனை குரு பார்த்தால் நிச்சயமாக குரு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள்ல குரு சூரியன் தொடர்பு அப்படிங்கிறது சிவராஜ யோகம்னு சொல்றோம் இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா எதற்கு வேலை செய்யும் அப்படின்னா கோவில் கட்டுறது கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது அதே போல சிவராஜ யோகம்னா சிவன் கோவில் கட்டுவது லிங்கத்துக்கு வந்து பிரதிஷ்டைக்கு உதவு உதவி செய்வது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதுவெல்லாமே எங்களுக்கு செய்யறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா கடைசிக்கு சிவன் கோயில் அன்னதானம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பையாவது கடைசிக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த அமைப்பு உண்டு இது பலன் இந்த வருஷம் கண்டிப்பா இது நடக்கும் அப்போ சூரியன் யாரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி இயற்கையாகவே ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு ஏற்பட்டாதான் கோவில் கட்டுமான பணி அதே போல பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் அமைப்பு இதெல்லாமே ஒன்பது வேணும் ஒன்பது குருவும் வேணும் அப்ப இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும் தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரும் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு உங்களுக்கு அது உங்களுக்கு உண்டான ஒரு ரொம்ப நாலு வருஷமா பங்காளி வரவுல பிரச்சனைங்க பூர்வீக சொத்து பிரிக்க முடியாம இருக்குதுங்க அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுங்க பக்கத்து பக்கத்து சொத்துக்காரன் பிரச்சனை பண்றா இடவழி பிரச்சனை இதெல்லாம் என்ன சொன்னீங்கன்னாலும் குரு சூரியனை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்த மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பலன் உங்களுக்குத்தான் சாதகமாக வரும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி அப்போ உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை இப்போ இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ஜாதத்தில் இந்த கிரகங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக நடந்தே தீரும் புத்தி மட்டும் கொஞ்சம் எப்படி இருக்கு அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க நன்றாக இருந்து விட்டால் நான் சொல்வதை விட இருநூறு சதவீதத்திற்கு மேலேயே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்டான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பளம் ஸ்ரீ நரசிம்ம திருவிலே சரணம்